அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பானவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் பலவிதமான சோதனையை கொடுத்த அல்லாஹ் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை நாம் படித்தோம் என்று சொன்னால் கலங்காத கண்களும் கலங்கிவிடும், கலங்காத உள்ளமும் கலங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான வரலாறு. இப்படியுமா இருக்க முடியும், இப்படியுமா இருக்க முடியும் என்று நாம் எல்லாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமான ஒரு ஈமான், அது அதிசயமான ஒரு ஈமான். நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொருளாதாரத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான், குழந்தை செல்வங்களை எடுத்து விட்டான், ஆரோக்கியத்தை எடுத்து விட்டான், எதுவுமே இல்லை. உடல்ல புழுக்கள் முக்கியக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நோய். இப்படி இருக்கக்கூடிய நிலையிலும் நபி அய்யூப் அவர்கள் ஈமான் உறுதியோடு இருந்தார்கள், அல்லாஹ்வின் முழு நம்பிக்கையோடு இருந்தார்கள். அவனுடைய மனைவி கேட்கிறாங்க, நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்பதான் போக போகுது, இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நம்ம கஷ்டம் எப்ப போக போகுதுன்னு கேட்கும்போது எவ்வளவு ஒரு அழகான வார்த்தையை சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, எந்த நிலையில சொல்றாங்க தெரியுமா? பிள்ளை இல்லை, பிள்ளைகள்லாம் தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க, சொத்து சுகமெல்லாம் போயிருச்சு, ஊர் மக்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க, மேல புழுகு, உடம்புல ஃபுல்லா புழுகு மொச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த நிலையில அவளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை யோசிச்சு பாருங்க. அந்த நிலையில நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு 80 வருஷம் செல்வ செழிப்பான அழகான அற்புதமான வாழ்க்கையை நமக்கு தந்தான். 80 வருஷம் நம்மளை சிறப்பா வாழ வச்சான். வெறும் 7 வருஷம்தான் இந்த சோதனை அல்லாஹ் தந்திருக்கிறான் என்று தன்னுடைய மனைவிக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய அருட்கொடைகளை சொல்லி காட்டுறாங்க. அன்பானவர்களை யோசித்து பாருங்கள், இறைவன் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதங்களை தந்திருக்கிறான். இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு எல்லா விதமான நலவுகளையும் தந்திருக்கிறான், எல்லா விதமான பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஏதாவது ஒரு சின்ன ஒரு சோதனை வந்துட்டா அதுதான் பெருசா தெரியுது. அல்லாஹ் நமக்கு 99% உபகாரங்களும் அற்புதங்களையும் சிறப்பையும் மேன்மையும் தந்திருக்கிறான். ஒரு பெர்சன்டேஜ் சோதனை தரும்போது அது 99ஐயும் மறந்துடுறோம். இந்த ஒண்ணுதான் பெருசா தெரியுது, ஒரு சோதனை தான் பெருசா தெரியுது. இதுதான் அன்பானவர்களே. அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லா நலவுகளையும் எல்லா உபகாரங்களையும் நமக்கு செஞ்சிருந்தும் கூட நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் மறந்து வாழுகிறோம். நம்ம வாழ்க்கையை பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில என்ன தினமும் சோதனையோட தான் இருக்கிறோமா? நம்ம வாழ்க்கையில தினமும் கஷ்டத்தோட தான் இருக்கிறோமா? நினைச்சு நினைச்சு பாருங்க, உண்மையை சொல்லுங்க அன்பானவர்களே. அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லா நலவுகளையும் தந்திருக்கிறான், எல்லா வளங்களையும் தந்திருக்கிறான். அடுத்தவன்ட்ட கையேந்தக்கூடிய நிலைமையில நம்மளை வைக்கல. யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ் நமக்கு நோய் நொடி இல்லாம சலாமத்தா நம்மளை வச்சிருக்கிறானே. அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையை கொடுத்தா அதுதான் நமக்கு பெருசா தெரியுது. 99% வளத்தையும் நலத்தையும் சிறப்பையும் தந்த ரப்பு ஒரே ஒரு பெர்சன்டேஜ் நமக்கு அந்த சோதனையை தரும்போது அது 99 ஓரமா வச்சிடுறோம். அந்த ஒரு பெர்சன்டேஜ் தான் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, இறைவன் நமக்கு செஞ்சிருக்கிற அற்புதங்களை நேமத்துக்களை நினைச்சு பாருங்க.